Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. குமரன் வந்து நிவின் கிட்ட புலம்புறாரு, தெரியாம ஒரு பொய் சொல்லிட்டேன், உண்மையாவே என்கிட்ட காசு இருந்ததுன்னா நான் உண்மையாவே டைலர் யூனிட் வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிவின் வந்து சொல்றாரு, நீங்க பசுபதி கிட்ட இருந்து வாங்கின காசை என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. குமரன் வந்து இந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்ல நிவின், உன்கிட்ட மட்டும்தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து அந்த காசை என் அக்கௌண்ட்ல போட்டா, பட் என் அக்கௌண்ட்ல இருந்து யாரோ காசை எடுத்துட்டாங்க. காவேரி தான் அதுக்கப்புறம் எப்படியோ காசை புரட்டி நர்மதாவுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிவினுக்கு அப்பதான் புரிய வருது, காவேரி வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணி தான் அந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிவின் வந்து உடஞ்சு போயிடுறாரு, ரொம்ப கத்தி அழறாரு. விஜய் வந்து ஆஃபீஸ் டாக்குமெண்ட்ல காவேரி கிட்ட வந்து சைன் வாங்குறாங்க. காவேரி வந்து அந்த போட்டோவை பத்தியே கேக்குறாங்க. விஜய் வந்து டென்ஷன் ஆகி நீங்க வந்து கிளம்புறியா, கீழே டிரைவர் வெயிட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து கிளம்புறாங்க. நிவின் உள்ள வராரு. இதுல 25 லட்சம் இருக்கு, என் காவேரி என்கிட்ட கொடுத்துரு, இதுக்கப்புறம் அவ உனக்கு கான்ட்ராக்ட் ஒய்ஃபா நடிக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து ஷாக் ஆறாரு. Thank you.